தாவரங்களில் பாலிலா இனப்பெருக்கம் மற்றும் பாலினப்பெருக்கம். கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியான கூற்றினை தேர்வு செய்க. பாலிலா இனப்பெருக்கத்தில் கேமிட்டுகள் ஈடுபடுகின்றன. கேமிட்டுகள் ஈடுபடாது, தவறானது. பாக்டீரியாக்கள் முட்டுவிடுதல் வழி இனப்பெருக்கம் செய்கிறது. பாக்டீரியாக்கள் வந்து பிளத்தல் வழி இனப்பெருக்கம் செய்யும், தவறானது. கொனீடியங்களை தோற்றுவித்தல் ஒரு பாலினப்பெருக்க முறையாகும், தவறு. ஈஸ்ட் மொட்டுவிடுதல் வழி இனப்பெருக்கம் செய்கிறது, சரி. சிலதில் ஈஸ்ட் வந்து அரும்புதல் வழி இனப்பெருக்கம் போட்டிருக்கும். அரும்புதல், முட்டுவிடுதல் எல்லாமே சரிதான். புகழ்பெற்ற இந்திய கருவியல் வல்லுநர் பி மகேஸ்வரி. சரியாக பொருந்தியுள்ள இணையை தேர்வு செய்க. ஃபஸ்ட்டு கிழங்குன்னு கொடுத்து அல்லியம் சீபான்னு கொடுத்துருக்காங்க. அல்லியம் சீபான்றது நமக்கே தெரியும், வெங்காயம். கிழங்கு வந்து நமக்கு என்ன வரணும்? சொலானம் டீபரோசம் வரணும், அதான் உருளைக்கிழங்கு, தவறானது. அடுத்து தரைகீழ் உந்து தண்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. தரைகீழ் உந்து தண்டு வந்து கிரைசாந்திமம். ஃபிஸ்டியா அப்படின்றது வந்து நீர் ஓடு தண்டு. அடுத்தது மட்ட நிலத்தண்டு மியூசா, அது சரியானது தான். அதுக்கடுத்து வேர்விடும் ஓடு தண்டு, அது வந்து மெஜந்தா மற்றும் ரிகேரியா வரும். சிஞ்சி பேர் அப்படின்றது இஞ்சி, அது வந்து இலை மட்டத்தண்டு, நமக்கே தெரியும். அப்போ இதில் சரியான ஆன்சர் வந்து மட்ட நிலத்தண்டு மியூசா. அடுத்து நான்காவது கொஸ்டின், மகரந்த குழாயை கண்டுபிடித்தவர் ஜிபி அமிசி. அஞ்சாவது கொஸ்டின், மயோசோட்டிசிஸ் மகரந்தத்தூளின் அளவு பத்து மைக்ரோமீட்டர். மூடு விதை தாவரங்களில் ஆண் கெமிட்டாக தாவரத்தின் முதல் செல் நுண் விந்து செல். பொறுத்துக. வெளிக்கருவுறுதல் பாசிகள், மகரந்தத்தாள் வட்டம் மகரந்த தாள்கள், ஆண் கேமிட் தாவரம் மகரந்த தூள்கள், முதல் நிலை புறப்பாக அடுக்கு மகரந்த பைகள். மகரந்த பைசுவர் அடுக்குகளை மகரந்த அறையிலிருந்து வெளிப்புறமாக வரிசைப்படுத்துக. டபீடம், மைய அடுக்கு, எண்டோதீசியம், புறத்தோல். தவறான இணையை கண்டுபிடிக்கவும். ஸ்போரோபொலினின் மகரந்த தூள்களின் எக்சைன், சரியானது. டபீடம் நுந்து விந்துகளின் வளர்ச்சிக்கான ஊட்டத்திசு, ஓகே. சூழ்திசு வளரும் கருவிற்கான ஊட்டத்திசு, அது தவறானது. சூழ்திசு அப்படின்றது பாரன்கைமாவால் ஆனது. அது வந்து எதற்கு உதவும் அப்படின்னா மகரந்த குழாய்க்கு வழிகாட்டியாக பயன்படும். அது வளர்ச்சிக்கான கருவிற்கான ஊட்டத்திசு அப்படின்றது தவறானது. வழிநடத்தி சூழ்துளை நோக்கி மகரந்த குழாயை வழிநடத்துதல், சரியானது. பத்தாவது கொஸ்டின், உறுதி சொல் தொல்லுயிர் படிவுகளின் ஸ்பைரோபொலினின் மகரந்தத்தூள்களை நீண்ட நாட்களுக்கு பாதுகாக்கிறது. காரணம், ஸ்பைரோபொலினின் இயற்பியல் மற்றும் உயிரியல் சிதைவிலிருந்து தாங்குகிறது. உறுதி சொல் காரணம் இரண்டும் சரி. மெல்லிய சூழ்திசு சூழ் பற்றி சரியான கூற்றினை கண்டுபிடிக்கவும். சூழ்களில் ஓரடுக்கு சூழ்திசு காணப்படுகிறது, சரியானது. கருவுற்ற கருப்பையில் ஒரு மடிய இருமடிய மும்மடிவு அமைப்புகள் சரியான வரிசை எது? ஆப்ஷன் ஏ ஜினசிட் கருமுட்டை முதல்நிலை கருவூன் உட்கரு. கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது பெரும் கேமிட்டாக தாவரத்தை குறிக்கிறது? கருப்பை.
ஹேலோபாபஸ் கிரைசிஸ் தாவரத்தின் சூழ் திசு செல்லினுள் குரோமோசோம் எண்ணிக்கை நான்காகும். இதன் முதல் நிலை கருவூன் திசுவில் உள்ள குரோமோசோம் எண்ணிக்கை யாது? ஆன்சர் ஆறு. ஊடு கடத்தும் திசு காணப்படுவது சூலகத்தின் சூலக தண்டு பகுதி. விதையில் சூழ் காம்பினால் ஏற்படும் தழும்பு எது? விதை தழும்பு. எக்ஸ் என்ற தாவரம் சிறிய மலர், குன்றிய பூவிதழ், சுழல் இணைப்புடைய மகரந்த பை கொண்டுள்ளது. இம்மலரின் மகரந்த சேர்க்கைக்கு சாத்தியமான முகவர் எது? காற்று. இந்த கொஸ்டின் முக்கியமானது இருக்கு. பறவைகள் மூலம் நடக்கும் மகரந்த சேர்க்கை வந்து ஆர்னித்தோஃபிலி. பூச்சிகள் மூலம் நடக்கும் மகரந்த சேர்க்கை எண்டமோஃபிலி. விலங்குகள் மற்றும் பறவைகள் மூலம் நடக்கும் மகரந்த சேர்க்கை சூப்பிலி. காற்று வழி மகரந்த சேர்க்கை அனிமோஃபிலி. நீரின் வழி மகரந்த சேர்க்கை ஹைட்ரோஃபிலி. இப்போ காற்றின் வழி மகரந்த சேர்க்கைன்னு கேட்டாங்கன்னா அனிமோஃபிலி. கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை கருத்தில் கொள்க. ஆண் முன்முதிர்வு மலர்களில் சூழ் அலகு முன் முதிர்ச்சியடையும். தெரியும், ஆண் அப்படின்றது வந்து மகரந்தம் தான், பெண் தான் வந்து சூழ். ஓகேவா? அது ஃபஸ்ட்டு தவறானது. பெண் முன்முதிர்வு மலர்களில் சூழ் அலகு முன் முதிர்ச்சி அடையும். பெண்ணுனா சூழ் தான், சரிதான். அடுத்தது ஒரு பால் மலர்களில் ஹெர்கோஹெமி காணப்படுகிறது. இது சில இதில் அது சரின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஹெர்கோஹெமி அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னென்னு தெரிஞ்சுக்கணும். பால் உறுப்பு தனிமைப்படுத்தும், அதுதான் ஹெர்கோஹெமின்னு சொல்கிறாங்க. இருபால் மலர்களில் உள்ள இன்றியமையாத உறுப்புகளான மகரந்த தாளும் சூலக முடியும் மலரில் அமைந்திருக்கும் விதம் தன் மகரந்த சேர்க்கை நடைபெறுவதை தடுக்கிற மாதிரி அமைஞ்சிருந்துச்சுன்னா. குளோரியோசா சூபர்பா நம்ம தமிழகத்தோட மாநில மலர், செங்காந்தள் மலரோட அறிவியல் பேர் தான் அது. அந்த தாவரத்தை பார்த்தீங்கன்னா மகரந்தம் கீழ் நோக்கியும் சூலகம் மேலேயும் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு மலரில் இருக்கக்கூடிய மகரந்தம் தான் அந்த சூலகத்தில் வந்து சேர்ந்து கருவுற முடியும். அந்த மாதிரி எதிரும் புதிருமா அமைஞ்சிருக்கிறத தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதுவும் இருபால் மலர்களாக சொல்லுவாங்க. பட் நமக்கு இங்கே கொடுத்துருக்க வந்து ஒரு பால் மலர்களில் ஹெர்கோஹேமி காணப்படுகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. அது தவறானது தான். சில வெப்சைட்டில் வந்து இது சரின்னு போட்டிருக்காங்க, நீங்களும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பிரைமுலா இரு சூலகத்தண்டு நிலமுடையது, அது சரியானது தான். தொடர் விளிம்பற்ற கருவூன் திசு காணப்படுவது அரிக்கா. முளைவேர் உறை காணப்படும் தாவரம் நெல். விதைத்துளை மூடி இதிலிருந்து தோன்றும் சூழ் உறை. கருவுறா கனிகள் இது காணப்படுவதில்லை, விதைகள் காணப்படுவதில்லை. பெரும்பாலான தாவரங்களில் மகரந்த துகள்கள் வெளியேறும் நிலை இரண்டாம் செல் நிலை. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் மற்றும் டெஸ்ட் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் ரெகுலராக போடுவோம். நம்ம டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சேர விருப்பம் உள்ளவங்க சேர்ந்துக்குங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.